ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அது என்னன்னு சொல்ல மாட்டேன், நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நம்ம வந்து ஆனால் வந்து ஒரு ஊருக்கு தான் போகிறோம். எந்த ஊருக்கு போகிறோம், என்ன பண்ண போகிறோம், என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Village vimala சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே வர பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிட்டு வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நைட்டு 11 மணி கிளம்பியிருக்கேன். இப்போ கார் வந்து புக் பண்ணியிருக்கேன். கார் வந்து ரெடி ஆகிட்டு வரோம். டைம் ஆயிடுச்சு. அதான் அதுக்கு முன்னாடி கொஞ்சம் இன்ட்ரோ எடுத்து வைக்கலான்ட்டு எடுத்தேன். காரில் எடுக்க முடியுதா என்னன்னு தெரில, ஏன்னா நிறைய பேர் வராங்க. அதனால் முடிஞ்சால் எடுக்கிறேன். அப்புறம் நாளைக்கு காலையில் எடுத்து போடுறோம் என்னான்ட்டு. சரி வாங்க. இது எந்த ஊர் என்னன்னு தெரியல. ஒரு டீ ஷாப்பில் டீ குடிச்சிட்டு இருக்கோம். சந்தியம்மன் ஸ்வீட்ஸ் பேக்கு. இங்கே வந்து உளுந்தூர்பேட்டையிலே வந்து ஒரு டீ குடித்தோம். அப்புறம் தூக்கம் வருதுன்ட்டு இங்கே ஒரு டீ. அங்கே போய் பார்க்கலாம். அப்படியே உட்காந்து ரீசார்ஜ் பண்ணலையா?
இங்கே
முடிஞ்சிச்சா?
அவங்க என்ன சொன்ன, 12 மணியோட முடிஞ்சு போச்சு. இப்போ ஃபோன் கூட பண்ண முடியல. அதான் இங்கே இருக்கான்னு கேட்டேன்.
வேற எதுவும் பார்க்கணும். இந்த டீ பார்த்தீங்கன்னா விடிய கிளம்புற 4 மணிக்கு தான் டீ குடித்தோம். ஏன்னா அதிகமாக தூக்கமாக இருக்குது, டயர்டாக இருக்குன்னு டீ குடித்தா கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும்னு சொல்லிட்டு தலைவலி இல்லாமல். காலையில் 6 மணி ஆயிடுச்சு. இப்போ Krishnagiri வந்து ரீச் ஆகிட்டோம். கிரானைட் ஸ்டோர்லாம் இதுதான்.
தோகரப்பள்ளி போஸ்ட்டு பர்கூர் தாங்க. பர்கூர் பர்கூர் ஆமாம்.
தண்ணி பள்ளம் வில்லேஜ்னு இருக்குது.
இல்லை இல்லை, நான் அங்கே ஒரு ஹாஃப் அன் ஹவர் போட்டோம்மா, ஒரு மணி நேரம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இது பர்கூரான். இங்கேருந்து Krishnagiri பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறோம். ஏன்னா அங்கே ஒருத்தவங்களை வந்து அழைச்சிட்டு வரத்துக்காக.
இல்லை, இப்போ நீங்கள் எடுக்கிற இடம் ஏதாவது உனக்கு தெரியுமா?
பாருங்கள் எவ்வளோ பெரிய மலை.
கோயில் நம்பர் ரொம்ப சூப்பராக
கோயில் பாத்தி மாலை.
ஆமாம், கேரளா மாடலில் போடுவாங்க.
அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சு திரிஞ்சு கடைசியாக வந்து திருப்பதி பாலாஜி கிரானைட்ஸில் தான் வந்து நம்ம கல் எடுக்கிறோம். kuppam white அந்த கல் தான் சூஸ் பண்ணியிருக்கிறோம். மற்ற கலர்லாம் பார்த்தோம் பிடிக்கல. அதோட அதுதான் ஃபைனல் பண்ணிட்டு போனோம். வேறு கல் பிடிச்சிருந்தா எடுக்கலாம், இல்லைன்னா குப்பம் ஒயிட்டே எடுக்கலான்ட்டு போனோம். ஆனால் கடைசியாக வந்து எதுவுமே செட் ஆகலை, குப்பம் ஒயிட்டே எடுத்தாச்சு. இந்த இடத்துல வந்து கல் அளந்து எடுக்கிற இடத்துல வந்து சரியான ஏமாத்து வேலைலாம் செய்கிறானுங்க இந்த ஆளுங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா கல் கிராக்காக இருக்கிறதெல்லாம் டக்கு டக்குன்னு நம்மளை பார்க்க விடாமல் டேப்பை வச்சு அளந்து தூக்கி தூக்கி வச்சிட்றாங்க அந்த பசங்க. நம்ம செக் பண்ணுறதுக்கே விட மாட்டேங்கிறாங்க. கொஞ்சம் உஷாராக இல்லைன்னா அவ்வளோதான்.
Krishnagiri யில் இப்போ ரெஸ்ட் எடுத்துகிட்ருக்கோம். அந்த ரூம் பாருங்கள்.
எங்கள் அப்பா நல்லா தூங்கிட்டுருக்காங்க.
இப்போ தான் தூங்கி எழுந்தேன். கிரானைட் வந்து ஏற்றிட்டுருக்கு வண்டியில். ரெடி ஆனோடனே கிளம்ப வேண்டிதான்.
எல்லா கடையிலுமே மிஷின் கட் பண்ணுது, ஆனால் இந்த கடையில் மட்டும் மிஷின் கட் பண்ணல. கட் பண்ணலையே,
அது கட் பண்ணி கட் பண்ணி தான் அப்படி காயுது.
காயுது.
கட் பண்ணி
மலைக்கு போகிறதுக்கெலாம் வழி இருக்குமா?
சரி மலைக்கா அதுலேயே இந்த ராமெல்லாம் போட்டு வந்தாங்க.
அதான் தாங்க நம்ம வர வழியிலலாம் ஒரு சருவெல்லாம் இருக்கல, அதில் எப்படி போட்டிருப்பாங்க ராம்?
பாத்தியா? அதை கீழே ஒரு பாதை ஒன்று போகும், படிக்கட்டு போகும் பார்க்கல நீ?
நான் பார்க்கலையே.
கீழே ஒரு பசங்க போய் வளர்ந்து வந்து போகணும். இதுலேயே வந்து கொஞ்சம் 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 பார்த்து பார்த்து போகிறோம். நம்ம அந்த இது பண்ண வரைக்கும் 2000.
ம். அடுத்து நம்ம வந்திருக்கிறது வந்து ஸ்டார் granites வந்து. ஏன்னா இங்கே வந்து நம்ம அங்கே குப்பம் வெட்டு எடுத்தாச்சு. பார்ட்ரு கட்டுறதுக்கு வந்து கிளாசி ப்ளூ அப்படிங்கிற கல் எடுக்க வந்திருக்கிறோம்.
வீட்டுக்கு கிளம்பியாச்சு. கல்லெல்லாம் ஏற்றி செக் பண்ணி வச்சுட்டு வந்தாச்சு. வண்டி வந்து நம்ம அட்ரஸ் மொபைல் நம்பர்லாம் கொடுத்துட்டு வந்தாச்சு பில்லோட. அவங்க வந்து அதோட நாங்கள் ரீச் பண்ணிவிட்டு உங்களுக்கு கால் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நம்ம அதோட கிளம்பிட்டோம். சாயந்தரம் வந்து டைம் வந்து 6 மணி ஆயிடுச்சு. எவ்வளோ தொடர்ச்சியான மலைகள் பாருங்கள், மேற்கு தொடர்ச்சி மலைகள் பார்க்கறதுக்கே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இங்கே வந்து ஃபுல்லாக வந்து Krishnagiri ஃபுல்லாக வந்து தென்னை, சப்போட்டா, மல்லி இந்த மாதிரிலாம் இருந்துச்சு. பார்க்கறதுக்கு அழகாக இருந்துச்சு. விவசாயம் வந்து மற்ற விவசாயம் இல்லை, ஆனால் இந்த மாதிரி பார்க்க அழகாக இருந்துச்சு. தென்னை மரங்கள்லாம் தோப்பு தோப்பாக எங்கள் ஊரில் இது வரைக்கும் பார்த்ததில்ல. நம்ம பார்த்திங்கன்னா நைட்டு 12 மணிக்கெலாம் வீட்டுக்கு வந்துட்டோம் காரில். கிரானைட் வந்து காலையில் 6 மணிக்கு தான் வந்து ரீச் ஆச்சு. கிரானைட் இறக்கத்துக்கு தான் இடம் வண்டி வந்து சொயட்டி விட்டுட்ருக்குறாங்க. நாங்கள் வந்து நைட்டு வந்து என்ன ஊரில் தெரியல, நல்லா தூக்கத்தில் வந்து எழுப்பி விட்டாங்க. எழுந்து ஒரு கையேந்தி பவனில் வந்து 4 இட்லி சாப்பிட்டு திருப்பி படுத்து தூங்கிட்டேன். தூங்கிட்டு வர வழியில் வந்து ஒரு காட்டு அந்தோனியார் கோயில் இருந்துச்சு. அந்த கோயிலுக்கு போய்ட்டு சாமிலாம் கும்பிட்டுட்டு வீட்டுக்கு நாங்கள் அதோட கிளம்பி வந்துட்டோம். அப்பா வந்து வீட்டில் வந்து தான் எழுப்பி விட்டாங்க. அவ்வளோ கண்ணை மூச்சு டயர்டு, நல்லா தூங்கிட்டேன். இப்போ காலையில் வந்து 6 மணிக்கெலாம் ஃபோன் பண்ணாங்க. தூங்கிட்டுருக்குள்ள அதோட கிரானைட் இறக்குறதுக்காக வெளியில் இது பண்ணிகிட்ருக்குறோம். வீட்டுக்கு தேவையான கேட்டு அதெல்லாம் செஞ்சு வச்சுருந்தோம். அதை இந்த இடத்துல தான் சாத்தி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கேட்டெல்லாம் எடுக்க சொல்லிட்டாங்க. அதை தூக்கி நானும் அப்பா எல்லாம் வச்சிட்ருக்குறோம்.
கேட்டா இது மாடிக்கு போடுற கேட்டாட்டுடா.
மண்ணு மூட்டை. மம்முட்டியெல்லாம் வேணாம், சும்மா கொஞ்சம் கஷ்டம் சூப்பர் மாதிரி.
அந்த இது கட்டை
ரெண்டு
மீட்டிங்
லைட் கரெக்டாக வேணும்.
என் மேலே போகிற வேலை வேலையாக வச்சிருக்கீங்க.
ஒரு சாக்கில் மட்டும் பாதி எவ்வளோ இருக்கு?
தள்ளுறா தள்ளு. தள்ளு.
கரெக்டா?
நம்ம வந்து Krishnagiri போயிட்டு கிரானைட் எடுத்துகிட்டு வந்தாச்சு.
கிருஷ்ணகிரி போயிட்டு
இவனை என்ன சொல்லலாம்னு தெரில. Krishnagiri யா? Krishnagiri அந்த ஊர் நல்லா சூப்பராக இருந்ததுங்க. வெறும் மலை, வெறும் மாமரம், தென்னை மரம், சப்போட்டா மரம் தான் இருந்துச்சு. நல்லா இருந்தது ஏரியா. அவ்வளோதாங்க இந்த வீடியோ. Krishnagiri போயிட்டு கிரானைட் வாங்கியாச்சு. என்ன கல் வாங்கியிருக்கோன்னா kuppam white, கிளாஸி ப்ளூ, அந்த ரெண்டு கலர் தான் எடுத்திருக்கோம். அவ்வளோதான் இந்த வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்,
லைக் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை தட்டி விடுங்க.
பெல் பட்டனை தட்டி விடுங்க. பாய்.
பாய், see you.
என் பையன் வந்து எத்தனை கிரானைட் இருக்குன்னு எண்ணுறான்.
மொத்தமாக 58 இருக்கு.
எத்தனை அடி இருக்கு?
58.
அவன் இரு எத்தனை எண்ணுறான்னு பார்ப்போம்.
40, 41, 42, 43, 44, 45, 56, 59, 1, 52,
58 இருக்கடி.
53, 58 தான் இருக்கு.
ஆ சரி வா.
அம்மா, 6 டைல்ஸ் பிளாக் கலர் இருக்குமா?
ஆ பிளாக் கலரில் அது கிளாஸி ப்ளூ கலர், அது வேறு டைப். அடுத்த விலாகில் சந்திக்கலாம். பாய். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.